Welcome to Das Auto Consulting. Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு ஒரு அம்பாசிடர் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த காரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வண்டி உங்களுக்கு ரொம்ப விலை கம்மியாக கிடைக்குங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே போனாலும் இவ்வளவு கம்மியாக உங்களால் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு விலை குறைவாக கிடைக்குங்க இந்த வண்டி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா Ambassador HM Issues diesel engine car தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2010 டிசம்பர் மாதம் வண்டிங்க. TBoardSurrender இந்த வண்டி. இந்த வண்டி இப்போ ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. வாங்குறவங்க மூணாவது ஓனராக வருவீங்க. இந்த வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா TN 51 F 0128, Tamil Nadu original number வண்டிங்க. அதுவும் ஃபேன்சி நம்பர் வண்டிங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. 2 டயர் புது டயர் 100% இருக்குது. 2 டயர் ஒரிஜினல் டயர் 50% இருக்குது. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா 2025 வரைக்கும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 12 மாதம் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டி ஓடிக்கிற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் 100% இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த வண்டியில் சாதா ஸ்டேரிங் தாங்க இருக்குது. இந்த வண்டியில் சாதா ஆடியோ சிஸ்டம் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வண்டியில் பிரேக் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பேட்ரி புதுசாக போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டாங்க. இந்த வண்டிக்கு ரேடியேட்டர் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியில் ஆயில் பிரேக் தாங்க இருக்குது. அதுவும் நல்ல கண்டிஷன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் டீசலுக்கு 20 கிலோமீட்டர் மைலேஜ் தரதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி 2010 எப்படி வந்துச்சோ அதே மாதிரி தாங்க இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டியில் இது வரைக்கும் எதுவுமே ஆல்ட்ரேஷன் பண்ணவே கிடையாதுங்க. வண்டியில் வந்து ஒரிஜினாலிட்டி கம்பெனி ஃபிட்டிங் அப்படியே தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு சீட் கவர் புதுசாக போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, டோர் கவர் புதுசு தாங்க போட்டிருக்காங்க. வண்டியில் இப்போதைக்கு எந்த வேலையும் இல்லைங்க. எல்லா வேலையும் தெளிவாக பார்த்துட்டு தான் சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இப்போ வீடியோவில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தாங்க நேரில் போய் பார்த்தாலும் இருக்கும். இந்த வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் முடிஞ்ச பேப்பர் கூட கையில் தாங்க இருக்குது. ஆனால் உங்களுக்கு இந்த வண்டி பார்த்திங்கன்னா அதிக கிலோமீட்டர் ஓடாத வண்டிங்க. விலை கம்மியாக கிடைக்கும். நீங்கள் நேரில் சென்று விலை குறைத்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த வண்டி பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா சென்னை ஏரியாவில் தாங்க இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 2,30,000 கேட்குறாங்க. இது ஃபைனல் விலை கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வந்து அனுசரித்து தருவோன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வண்டியோட டீட்டெயில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வண்டியோட ஓனர் ஃபோன் நம்பர் நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நேரில் சென்று வண்டி ஓட்டி பார்த்து தரவா செக்கப் செய்த பிறகு நீங்கள் விலை பேசிக்கொள்ளலாம். எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களோட வீடியோ பார்த்து கொண்டே இருங்கள். நன்றி.